வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் முதலாவது காணொலி போட போகிறேன். காணி உரிமையாளர் வந்துக்கார். அவர் வந்து சொல்லியிருக்கிறார், காணி இருக்கிறவங்களுக்கு வீடு ஃப்ரீயானு சொல்லி. சரியா, உள்ளுக்கு இருக்கிற நாலு பிறப்பு ரெண்டு கூலி குறைவாக இருக்கிற இந்த காணி துண்டு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வீட்டோட சேர்ந்த நாலு பிறப்பு காணி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. காணி வேணும்னா நீங்கள் உடனடியாக இந்த டிஸ்பிளே தெரிய தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு ஏற்படுத்தி பெற்றுக்கொள்ள. இப்படி நான் வெளியில் காட்டுறேன் பாருங்க. இந்த காணிக்கு இந்த பகுதியால வந்து பாதை இருக்குது. நாலு பிறப்பு காணி துண்டு இதில் விற்பனைக்கு வந்திருக்கு. சரியா, இந்த வீட்டோட வீட்டோட சேர்ந்த இந்த காணி துண்டு தான் இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காணியின் விலையை வந்து நான் கா காணொலி தொடக்கத்திலே சொல்கிறேன், மூன்று கோடி இருபது லட்சம் சொல்கிறாங்க. பார்த்து எடுக்கலாம். உங்களுக்கு இந்த காணி எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடு வந்து ஃப்ரீ. சரிதானே? காணிக்கு தான் காசு, வீட்டுக்கு காசு இல்லை. வீடு வந்து பழைய வீடு, அதனால் வந்து வீட்டுக்கு காசு இல்லை, காணிக்கு தான் காசு. இந்த காணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடு வந்து இலவசமாக கிடைக்கும். நாலு பரப்புக்கு ரெண்டு குழி குறைய இருக்கிற இது டென்மார்க்லேருந்து வீட்டு ஓனர் வந்துக்கார், உடனடியாக கொடுத்துட்டு போக போகிறார். உங்களுக்கு தெரியும், அங்கே வரைக்கும் இருக்கு பாருங்க, நம்ம வெள்ளை பெயிண்ட் இருக்குல்ல, இந்த அந்த பகுதியில இருந்து இங்கே வரைக்கும் இருக்கிற இந்த வீட்டு துண்டு தான் வந்து வீடு தான் வந்து இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த பகுதியாலையும் பாதை வைக்கலாம், நேர் ரோட்டாலையும் நீங்கள் பாதை வச்சு எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். இது மூன்று கோடி ரூபாய் இருபது லட்சத்துக்கு வந்திருக்கு, குறைச்செடுக்கலாம். டென்மார்க்லேருந்து ஓனர் வந்திருக்கார். அதனால் நம்ம உள்ளூர் கோட்டையும் உங்களுக்கு காட்டுறோமாங்க. காணியும் வீடும் தான் எல்லாருக்கும் காசு எடுப்பாங்க, சரிதானே? ஆனால் இது வந்து நீங்கள் இந்த காணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடு ஃப்ரீ. ஓகே, வாங்க உள்ளூர் கொண்டே காட்டுறோம். இப்போ இந்த காணி துண்டு தான், இந்த காணிக்கு தான் பெருமதி, வீட்டுக்கு பெருமதியில். திரும்ப நான் முதலே நான் சொல்கிறேன், மூன்று கோடி இருபது லட்சம் வேண்டியாக உடனடியாக அந்த டிஸ்பிளே தொலைபேசி இலக்கத்தை பெற்றுக்கொள்ளுங்க. இங்கே வாங்க காட்டுறோம், வாங்க வாங்க இப்படி காட்டுறேன். இந்த வீட்டை நீங்கள் இடித்து போட்டு இதில் வந்து நீங்கள் என்ன ஒரு புது வீடு கட்டுறனாலும் சரி, இல்லாட்டி ஒரு ஸ்டோராக பாய்க்க போகிறீங்களா, இல்லாட்டி என்ன செய்கிறேன்னா செய்யலாம். இந்த காணி வந்து அவ்வளோத்துக்கு துப்புரவாக நீட்டாக இருக்குது, சரிதானே? இங்கே வாங்க, இப்படியே வாங்க. இப்படி இந்த இவ்வளோ நீட்டாக இருக்கிற இந்த காணி தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து நாலு பிறப்புக்கு ரெண்டு குழி குறைவாக இருக்குது, சரிதானே? உங்களுக்கு வந்து காணி எடுத்தால் வீடு புரியணுங்க ஏன் தருவாங்களா? யாழ்ப்பாணத்தில் நான் தாரேன், வேணுங்க. சரியோ? இந்த பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லாக மெயின் ஒரு ஒரே நீ ஒரே நீள் காணி. என்ன சொல்கிறது, குடக்கு மடக்கு எதுவுமே இல்லை, ஒரே நீள் காணி, சரிதானே? இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரம்மாண்டமான அழகிய மாடி வீடு கட்டியிருக்கிறாங்க. அதை மாதிரி நீங்கள் இந்த காணியில் வந்து கட்டி வடியாக வாழலாம். இல்லாட்டி தொழில் செய்ய போகிறீங்களா, தொழில் செய்யலாம். சரி, இங்கேருந்து அங்கே வரைக்கும் இருக்கு பாருங்க, சரிதான்? தேங்காய் மரத்தை ஒருக்கா சூம் பண்ணி காட்டு மச்சான். இந்த நிற்கிற தேங்காய் மரம் ஒரு மரத்தில் இத்தனை தேங்காய் இருக்குது. இங்கே கிட்ட வா, கிட்ட வந்து காட்டுங்க சொல்ல. இங்கே பாருங்க, ஒரு மரத்தில் எத்தனை தேங்காய் இருக்குன்னு பாருங்க. அப்போ இந்த மண்ணுண்ட வளம் எப்படி இருக்குது, இந்த தேங்காய் வளம் எப்படி இருக்குன்னு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்த தேங்காய் மரத்தையும் காட்டுங்க. தென்னை மரத்தை காட்டுங்க, தேங்காய் மரம் இல்லை. பார்த்தீங்களா? பார்த்தீங்க தானே? அப்படியான நல்ல வளமான உள்ள மண் தான் இது. சரி, யாழ்ப்பாணம் கொட்டடி போகுது. யாழ்ப்பாண நகரம் கிட்ட கிலோமீட்டர் தூரத்துலாம் இருக்கு. நேர் ரோட்டு, தார் ரோட்டில் வீதியில் வந்து இந்த வீடு இப்படியான இது எங்கே கிடைக்கும்? வருஷப்புறம் பண்ணாத உங்களுக்கு நான் ஆஃபர் தரேன். காணி எடுத்தீங்கன்னு சொன்னால் வீடு ஃப்ரீ. ஓகே வாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்துலேயே நல்ல கட்டு கிணறு இருக்குது, சரிதானே? இதில் பாருங்க, காட்டு மச்சான். இது பாருங்க, கட்டு கிணறு இருக்குது இதில். அப்படியே எஞ்சால பாருங்க, நல்லா வேம்பு இருக்குது. இதெல்லாத்தையும் நீங்கள் சரைச்சி போட்டு என்ன வேணுமா செய்யலாம். ஒரே நீள் காணி, சரியா? எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்க. அப்போ இந்த காணி வேணீங்கன்னா இந்த பெருசா பிறப்பு ஒஃபரா காணி பண்ணி வீடு யாராச்சும் ஃப்ரீ தருவாங்க. இந்த வீடு தான், இந்த வீடு உங்களுக்கு இலவசமாக கிடைக்கும் போது மூன்று கோடி இருபது லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு பார்த்து வாங்கலாம். சரிதானே? கதைச்சு வாங்கலாம். ஓனர் டென்மார்க்லேருந்து வந்துக்கார். உறுதி காணி. வாங்க, இப்படியே முன்னுக்கு கொண்டே காட்டுறோம். மச்சான் அப்படியே காட்டுங்க. இதுதான் வீடு. வீடை வந்து நீங்கள் காணியை வேண்டிட்டு வீட்டை வந்து திருத்தியும் பாய்க்கலாம். அப்படி வீட்டை நீங்கள் வீடு கூடான்னு சொல்ல வரையில வீட்டை பாருங்க. இது வந்து எப்படி இருக்குது வீடு? சூப்பராக இருக்குது. இது வந்து கொஞ்ச நாள் கனமா நாள் இல்லாத ஆட்கள் இல்லாதபடியால் இப்படி இருக்குது. இதை நீங்கள் திருத்தி போட்டு வாடகைக்கு வேணா கொடுத்து போட்டு எப்படி ஒரு வருஷத்தில் பல கோடி இன்னும் கொடுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிதானே? அப்போ இந்த வீடு தான் வந்து விற்பனைக்கு இருக்குது. இதில் வந்து கீழே ஆட்டு மச்சான். ஓ ஓனர் வந்து வெளிநாட்டில் இருந்து இப்போ வந்திருக்கிறார். வித்து போட்டு போக போகிறார். மூன்று கோடி இருபது லட்சம் ஒரே விலை. குறைச்சி பேசி பா கதைச்சி பேசி குறைக்கலாம். சரிதானே? நாலு பிறப்புக்கு ரெண்டு குழி குறைவாக இருக்குது. இந்த வீடும் விக் விற்பனைக்கு வந்திருக்கு. அப்போ இது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு முதலாவது காணி நான் போடுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு முதலாவது காணி போடுறேன். ஒரு ஒஃபர். சரிதானே? எங்க மக்களுக்காக ஒஃபர். காணி எடுத்தால் வீடு ஃப்ரீ. சரிதானே? அப்போ இந்த இடத்த பாருங்க. எடுத்தா பிடிச்சா பாருங்க, முன்னுக்கே பாருங்க, இவ்வளோ பெரிய இடம் இருக்குது. சரிதானே? இப்போ நீங்கள் இதை வந்து வீட்டை வந்து திருத்தி போட்டு வீட்டை கொடுத்துட்டு முன்னு கடையை கட்டி போட்டு ஒரு கொஞ்சம் குறுகிய காலத்து பிறகு பிறகு நீங்கள் ஒரு புது வீடை இல்லை இது வேணும்னாலும் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ இந்த காணி வந்து ஃப்ரீயாக இருக்குது. தேவையான நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. சரிதானே? வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. யாழ்ப்பாணம் கொட்டடி பகுதியில் இந்த நாலு பிறப்புக்கு ரெண்டு குழி குறைவாக இருக்கிற இந்த காணி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. காணி எடுத்தீங்கன்னு சொன்னால் வீடு ஃப்ரீ, வீடு எடுத்தீங்கன்னா காணி ஃப்ரீ. சரிதானே? உங்களுக்கு இது வந்து மூன்று கோடியே இருபது லட்சத்துக்கு தராங்க. கதைச்சு பேசி குறைச்சி கொள்ளலாம். ஏன் சரியா? இப்போ ஓனர் வந்து டென்மார்க்லேருந்து வந்திருக்கிறார், வித்துட்டு போக போகிறார். அதனால தான் இப்போ வருஷ பிறப்புக்கு தம்பி ஒரு வீடியோனை போட்டு விடுங்க, எங்கள் மக்களுக்கு ஒஃபராக போட்டோன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. யார் முந்திரிங்களோ அவர்கள் பெற்றுக்கொள்ளுங்க. இது வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஆளப்படியால் இதை வந்து நீங்கள் ஸ்டோர் ஆகணும்னா பாய்க்கலாம். ஒரு கடை வச்சிருக்கிற நீங்கள் யாராச்சும் பார்ப்பீங்களா இருந்தால் உங்களுக்கு இது ஸ்டோராக பாவிக்கலாம். ஒரு தொழில் செய்கிற நீங்கள் ஸ்டோராக பாவிச்சு கொள்ள முடியும். மக்கள் யாராச்சும் பார்க்குறீங்கன்னு சொன்னால் வெளிநாடுகளில் இருக்கிறீங்க, இந்த காணியை வேண்டி விட்டீங்கன்னு சொன்னால் ஒரு வருஷத்தில் டபுள் மடங்காகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிதானே? இப்போ இதுக்கு மேலே இதை சொல்கிறதுக்கு இல்லை. இந்த இதுலேயே ஒரு ரெண்டு மூணு கடை முன்னுக்கே கட்டக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைய சொல்லையில் பொய் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. உண்மை கதை இதுதான். காணி வந்தீங்கன்னா வீடு ஃப்ரீ. ரெண்டாயிரத்தி இருபத்தாம் இருபத்தி ஆறாம் ஆண்டில் JAFFNA RAJITH யூடியூப் சேனலில் போடுற முதலாவது காணொலி, முதலாவது காணி விற்கிற காணொலி. சரிதானே? ஒஃபராக போடுறேன். இது வந்து ஒஃபராக தான் போடுறோம். ஏன்னா விளையாட்டுக்காரன் அண்ணா வந்து பார்த்துட்டு என்ன தான் வந்து இந்த வீடியோ போடணும்னு சொல்லியிருந்தார். அதனால தான் நான் போடுறேன். அப்போ இந்த காணி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வேணும்னு சொன்னால் இந்த தொலைபேசி இலக்கம் இதில் எது கூட தொடர்பை ஏற்படுத்துங்க, கதைங்க, விலையை கதைச்சு பேசி குறைச்சி வாங்கலாம். சரிதானே? மூணு கோடி இருபது சொல்கிறாங்க. கதைச்சு பேசி குறைச்சி வாங்கலாம். வாங்க ரோவில். இதுக்கு மேலே என்ன வேணும்? ஓகே, அனைவருக்குமே வந்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.